யாழ் கரவெட்டியை பிறப்பிடமாகவும் ஆஸ்திரேலியா மெல்பேர்னை வசிப்பிடமாகவும் கொண்டிருந்த திரு சின்னத்தம்பி யோகராசா அவர்கள் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான சின்னத்தம்பி பார்வதி தம்பதிகளின் அன்பு மகனும் பரமேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும் ஸ்ரீஸ்கந்தராசா காலம் சென்றவர்களான தவமணி தேவி, ஜெயராசா, பத்மினி தேவி மற்றும் சரோஜினி தேவி, கணேசராஜா, வசந்தா தேவி, ஆனந்தராசா ஆகியோரின் சகோதரரும் கிரவுஞ்சன், ஜனா, மேங்கோட்ரி, மௌலீசன் யூகே ஆகியோரின் பாசமிகு தந்தையும் அருண்சியின் மாமனாரும் அக்ஷயா, அக்ஷரா ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு முப்பது மணி வரை ஸ்ட்ராட்டஸ் சேப்பல், பனரோங் மெமோரியல் பார்க், எழுநூற்று தொண்ணூறு பிராங்ஸ்டன் டெண்டினாங் ரோட், டெண்டினாங் சவுத்தில் இடம்பெறும். தொடர்புகளுக்கு ஜனா சைபர் நான்கு சைபர் மூன்று சைபர் ஐந்து எட்டு எட்டு சைபர் எட்டு, அருண்சி சைபர் நான்கு சைபர் நான்கு எட்டு ஒன்று மூன்று நான்கு மூன்று எட்டு, மௌலீசன் சக நாற்பத்தி நான்கு ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று ஒன்பது மூன்று மூன்று ஒன்பது மூன்று இரண்டு.